இன்றைக்கு முகநூல், வாட்ஸ்அப் போன்றவைகளில் நாடார்களை பற்றி தவறான பதிவுகளை பதிவு செய்து நாம் பிரபலியமாகலாம் என்ற ஒரு தவறான எண்ணத்தில் சில நபர்கள் தவறான செய்திகளை பதிவு செய்து வருகிறார்கள். ஒரு காலத்தில் சில ஜாதிகளை பார்த்தால்தான் தீட்டு, நாடார்கள் தொட்டால்தான் தீட்டு, பார்த்தாலே தீட்டு என்று நாடார்கள் புறக்கணித்தவர்கள் என்று சொல்லி தவறான சில செய்திகளை எல்லாம் பரப்பி வருவது, எழுதி வருவது வேதனையாக இருக்கிறது. நாடார்களை பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு என்று சொன்னவன் யார், அவன் எதற்காக அந்த கருத்தை பதிவு செய்தான் என்பதை பதிவு செய்பவர்கள் சிந்தித்து முந்தைய வரலாறுகளை எல்லாம் தெரிந்து கொண்டு பதிவு செய்ய வேண்டும். நாடார்கள் சேர சோழ பாண்டிய மன்னர்களுடைய வழிவந்தவர்கள் நாடார்கள். நாடார்கள் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக இருந்து இந்த நாட்டை ஆண்டார்கள். நாடாருடைய ஆட்சியிலே பொறாமைப்பட்டு மன்னர்களை வீழ்ச்சியுற வைக்க வேண்டும், அந்த இடத்திற்கு நாம் வர வேண்டும் என்று ஒரு சமுதாயம் சூழ்ச்சி செய்து நாடார்கள் மத்தியிலே கலவரத்தை, பிரிவினைகளை தூண்டி ஒற்றுமையாக இருந்த நாடார்களை பலவிதமாக சிதறச் செய்து ஒன்றுபட விடாமல் போர் தொடுத்து நாடார்களை போரில் வென்று அதற்கு அப்புறமாக நாடார்களை இந்த நாட்டில் இருந்து விரட்டினால்தான் மீண்டும் இவர்கள் ஆட்சிக்கு வர முடியாது என்று நம்மையெல்லாம் நமக்கு வேலை பார்த்த சமுதாய மக்களுக்கெல்லாம் உயர் பதவிகளை வழங்கி நம்மை இந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தியவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் அன்றைக்கு செய்த காரணத்தினால்தான் நாம் இன்றைக்கு நாடு கடந்து அதற்கு அடு அடுத்தபடியாக காடுகளில் தஞ்சமடைஞ்சி அங்கே இருந்த பல கேரள மாநில எல்லை பகுதிகளுக்கு சென்று தஞ்சமடைந்து அங்கு கேரளத்தைச் சேர்ந்த ஈழவர்கள் செய்த பனை தொழிலை கற்றுக்கொண்டு உழைத்து முன்னேறி மீண்டும் அந்த நாடாண்ட பரம்பரை என்பதை நிரூபித்து காட்டிக் கொண்டிருப்பவர்கள் நாடார்கள். நாடார்களை இழிவான ஜாதி என்று சொன்னவன் இடையில் வந்தவன். நாடார்கள் ஒருபோதும் இழிவான ஜாதியைச் சேர்ந்தவர்கள் இல்லை. நாடார்கள் இந்த நாட்டை விட்டு விரட்டி அடிக்கப்பட்ட போது கூட எவன் சொத்தையும் களவாண்டு சாப்பிடவில்லை, ஏமாற்றி சாப்பிடவில்லை. உண்மையாக காலையும் மாலையும் உழைத்து உண்டவன் நாடார்கள். நாடார்களை பற்றி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் அழகாக சட்டமன்றத்திலே குறிப்பிட்டார்கள். வரலாற்றுகளை எல்லாம் ஆய்வு செய்து வரலாற்று ஆய்வாளர் ஆய்வாளர்களை எல்லாம் ஒன்று திரட்டி நாடார் சமுதாயத்தை பற்றி மிகப்பெரிய ஆய்வுகளை மேற்கொண்டு சட்டசபையிலே ஒரு முதலமைச்சர் அறிவித்தார்கள்.
நாடார்கள் தான் சேர சோழ பாண்டிய மன்னர்களுடைய வழிவந்தவர்கள், நாடார்கள் தான் இந்த நாட்டை முற்காலத்தில் ஆண்டவர்கள், நாடார்கள் நாடாண்ட பரம்பரையைச் சேர்ந்தவர்கள் என்று முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்திலே பதிவு செய்தார்கள். சட்டமன்றத்திலே அன்றைக்கு அன்றைய ஆளும் கட்சி அன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருந்தது மற்றும் சட்டமன்றத்தில் ஏனைய கட்சிகள் இருந்தன, கட்சிகளினுடைய பிரதிநிதிகள் இருந்தார்கள், அரசு அதிகாரிகள் இருந்தார்கள். சட்டமன்றத்திற்கு செல்லாத கட்சிகளும் வெளியில் இருந்து புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் அன்று சட்டமன்றத்தில் பதிவு செய்ததை கேட்டுக்கொண்டுதான் இருந்தார்கள். அன்றைக்கு அவர்கள் சட்டமன்றத்தில் பதிவு செய்ததை எதிர்த்து எந்த ஜாதியும் எந்த சமூகமும் எந்த அதிகாரியும் யாரும் ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. அவர் சொன்ன நாடார்கள் தான் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் வழிவந்தவர்கள் என்று சொன்ன கருத்தை அத்தனை கட்சிகளும் அத்தனை சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அத்தனை அதிகாரிகளும் அன்றைக்கு ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி இருக்கின்ற ஒரு சூழலில் இடையில் வந்தவன் நாடார்களை தீண்டத்தகாதவன் என்று சொன்னவுடன் நாடார்கள் தீண்டத்தகாதவர்களாக ஆகிவிட மாட்டார்கள். நாடார்கள் உழைத்து முன்னேறுகின்றவர்கள். இன்றைக்கும் நாடார்கள் உழைத்து தான் முன்னேறி கொண்டு இருக்கின்றார்கள். நாடார்கள் உழைத்து மா மன்னர்களாக மீண்டும் அந்த ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற சூழ்நிலை வருகின்ற போது ஆங்கிலேய அரசு இந்திய திருநாட்டை ஆளுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட இந்திய அரசை ஆண்ட ஆங்கிலேய ஆங்கிலேயர்கள் ஜாதி ரீதியாக பிரித்தார்கள். எல்லோருக்கும் இடஒதுக்கீடை கொடுத்தார்கள். அப்பொழுது கூட நாடார்களை அழைத்து கூப்பிட்டு கேட்டார்கள், உங்களுக்கு என்ன வேண்டும்? எல்லா சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீடு கொடுக்கிறோம், வேலை வாய்ப்பிலே இடஒதுக்கீடு கொடுக்கிறோம், கல்வியிலே இடஒதுக்கீடு கொடுக்கிறோம், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அன்றைக்கிருந்த நாடார்கள் சொன்னார்கள், நாங்கள் சேர சோழ பாண்டிய மன்னர்களினாக இருந்து இந்த நாட்டை ஆண்டவர்கள், அதனால் எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டாம், எங்களுக்கு எதுவும் தேவையில்லை, ஆனால் எங்களுக்கு நாங்கள் இழந்த நாடார் என்ற அந்த பட்டத்தை மட்டும் எங்களுக்கு மீண்டும் வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அன்றைய இருந்த ஆங்கில ஆட்சியாளர்கள் அன்றைக்கு நம்முடைய சமுதாய மக்கள் கேட்டுக்கொண்டதை ஏற்றுக்கொண்டு அன்றைக்கு நாடார் என்று அரசு ஆணை பிறப்பித்து உத்தரவிட்டார்கள். இப்படி நாடார் என்ற ஒற்றை சொல்லுக்காக வாழ்ந்த இந்த நாடார்கள் ஒருபோதும் தீண்டத்தகாதவர்கள் இல்லை என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நாடார்களை யாரும் தவறாக பேசினீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு தக்க பாடம் கற்பிக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.